கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 18ஆம் அதிகாரத்திலே 22வது வசனம். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரம் அல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து இங்கு ஒரு வாசகத்தை பயன்படுத்துகிறார். இந்த வாசகம் இயேசுவானவர் சொல்லுகிற பதில் யாருக்கு பதில் சொல்றார் அப்படின்னா, பேதுரு அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறார் இயேசுவினிடத்தில். என் சகோதரன் குற்றம் செய்தால் நான் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் ஐயா என்று கேள்வி அங்கு எழுப்புகிறார். 21வது வசனத்திலே அதை படிக்கலாம். இந்த 22வது வசனத்திலே பதில் சொல்லுகிறார், 7 70 முறை மன்னிக்கணும் அப்படி என்ற பதிலை கூறுகிறார். 7 70 முறை என்றால் 7 × 70 அப்படின்னா 490 முறை வரும். ஆனால் அந்த எண்ணிக்கையில் ஆண்டவர் அதை சொல்லவில்லை. அதனுடைய பொருள் என்னன்னா, நீ மன்னித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் பொருள். அப்போ இந்த மன்னிப்பு என்பது மனிதனிடத்திலே ஒரு கடினமான ஒரு காரியமா இருக்கிறது. எப்படின்னா, நம்மை ஒருத்தர் மன்னிக்கணும், ஆனா நாம மன்னிக்க மாட்டோம். அதுதான் இயேசு கிறிஸ்து அவர் விலையேற பெற்ற அந்த ரத்தத்தினாலே அவர் மன்னிப்பை, நம்முடைய பாவங்களை அக்கிரமங்களை மன்னிப்பின் மூலமாக நமக்கு உறுதிப்படுத்தினார், மன்னிப்பு வழங்கினார். அப்போ நாம மற்றவங்களை மன்னித்தால்தான் ஆண்டவர் நம்மை மன்னிப்பார். அது பல இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க ஒருத்தரை மன்னிக்கலாம், பிதாவை உங்களை மன்னிக்கவே மாட்டார், உங்களை தப்பிதங்களை மன்னிக்கவே முடியாது. நீங்கள் எத்தனை பேரை மன்னிச்சிருக்கிறீங்க? அந்த மன்னிப்புல எந்த இடத்துல இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்து போல மன்னிக்க வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் அவருடைய எதிர்பார்ப்பு, நீ ஒருத்தரை மன்னிச்சினா தான் நான் உன்னை மன்னிக்க முடியும் அப்படின்றது உறுதியை தருகிறார்.
மனிதர்கள் அந்த மன்னிப்பு வழங்க முடியாத தடை கற்கள் எது? அவனுடைய பணமா, பதவியா, சுயநலமா, தன்னலமா, ஈகோவா? ஏன் மன்னிக்க முடியாத அந்த குணம் ஏன் வர முடியாத காரணம் என்ன? எதெல்லாம் மன்னிப்பை வழங்க முடியாத தடையை ஏற்படுத்துகிறதோ அதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அதை விடுவித்தால் தான் அந்த மன்னிப்பு என்ற குணம் நமக்கு கிடைக்கும். ஆகையினால் நாம் இடத்துல மன்னிக்க முடியாத தடையை எந்த காரியம் ஏற்படுத்துகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து அதை விலக்கிக் கொள்வோம். எல்லாரையும் மன்னித்து இந்த உலகத்திலே வாழ்வோம். கடவுள் அப்போதுதான் நம்மை மன்னிப்பார். இதை விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.